dmk ஓரணியில் தமிழகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அது பண்ணுறது வந்து தப்பு இல்லை. ஆனால் ஓடிபி வந்து எல்லாரும் வந்து கம்பல்சரி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருந்து அதுக்கு வந்து ஹைகோர்ட் வந்து தடை போட்டுட்டாங்க. ஓடிபிலாம் வந்து நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்னு. உண்மையாக வந்து இது ஒரு நல்ல விஷயம் தான். எனக்கு இந்த இடத்துல என்ன அப்படின்னா, பத்து நாளில் வந்து பார்த்தோம்னா நாங்கள் ஒன் ஒரு கோடி உறுப்பினரை வந்து சேர்த்துட்டோம் அப்படின்றாங்க டிஎம்கேல. திடீர்னு பார்த்தா அடுத்த ஒரு முப்பது நாளில் வந்து ரெண்டு இன்னும் ஒரு ஒன்றரை கோடி பேரை சேர்க்கணும் அப்படின்றாங்க. அதாவது ஒரு மாதத்தில் வந்து உறுப்பினர் பார்த்தோம்னா எண்ணிக்கை அப்படிங்கிறது ரெண்டரை கோடி வந்து போயிடுது. அப்போது இன்னும் ஒரு ரெண்டு மாதம் எலெக்ஷனுக்கு இன்னும் எட்டு மாதம் இருக்குது. அப்போ இன்னும் ஒரு மூணு மாதம் போச்சு அப்படின்னா அப்போ எவ்வளோ திமுகவுடைய உறுப்பினர் அப்படிங்கிறது ஒரு அஞ்சு கோடியை தாண்டிடுமா? அப்போ இன்னும் ஒரு ஆ மூணு மாதம் போச்சுன்னா அப்போ ஆறு மாதத்தில் பார்த்தோம்னா திமுகவோட உறுப்பினர் அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமாக ஒரு ஏழுலேருந்து எட்டு கோடி வந்துருமா? ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்டே பார்த்தோம்னா ஒட்டு மொத்தமாகவே ஒரு ஆறு ஆறு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் அந்த லெவலில் தான் வந்து இருக்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்கிறது இன்னமும் வந்து பார்த்தோம்னா ஒரு முப்பது வருஷம் நம்ம பின்னாடி இருக்கிற மாதிரி, அதாவது எதை சொன்னாலும் நம்பணும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சமாச்சு ஐயா, இந்த கொஞ்சமாச்சும் வந்து ஒரு நியாயம், கனவாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமையா அப்படியா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. ஏன்னா ஜென்ரலாக பாருங்கள், ஒரு லாஜிக்கோட பார்த்தோம்னா ஏடிஎம்கேவுக்குன்னு இவ்வளோ பேர் இருப்பாங்க. இந்த ஆல்ரெடி டிவிகேவே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி தொண்டர்கள் கிட்ட வந்து நெருங்க நெருங்கிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து வச்சுருக்காங்க ஸ்ட்ராங்காக. ஸோ இதில் பார்த்தோம்னா இந்த பக்கம் நாங்கள் இன்னும் ஒரு மாதத்தில் இவ்வளோ ரீச் ஆகிடுவோம், ஒரு மாதத்தில். அப்போது ஒட்டு மொத்தமாக பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷனுக்கு முன்னாடிக்குள்ளே ஒரு பன்னெண்டு கோடி வா வாக்காளர்களை வந்து சேர்ந்துருவாங்க உறுப்பினர்கள் டிஎம்கேல அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. இந்த ஒரு படத்தில் விவேக் கூட சொல்லுவார் பாருங்க, உடம்புல இருக்கிற ரத்தமே வந்து பார்த்தோம்னா மொத்தமே ஆறு லிட்டர் தான், நீங்கள் பத்துன்னு சொல்கிறீங்களே பாஸ், ஆறு எனக்கு நியூமராலஜி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. கொஞ்சமாச்சு வந்து ஒரு நியாயமாக இன்றைக்கி கூகுள் இருக்குது, மக்கள் வந்து நிறைய சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பார்ட்டியே வந்து அஃபிஷியலாக இருபது நாளில் வந்து நாங்கள் வந்து மூன்றரை கோடி, அதுவும் vijay மாதிரி ஒருத்தர் இல்லைனா கூட பரவாயில்ல, இன்றைக்கி vijay மாதிரி ஒருத்தர் அரசியல் களத்தில் வந்துட்டார். இவ்வளோ பெரிய அவரும் ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கிறாரு, ஆப் வச்சுருக்காங்க, அங்கேயும் வந்து ஓட்டர்ஸை வந்து சேர்க்கணும், தொண்டர்களை சேர்க்கணும் அப்படின்னு. இப்போ மதுரை மாநாடுக்கு வந்து எத்தனை லட்சம் வந்து போக போகிறாங்க அப்படிங்கிறது எண்ணிக்கையே வந்து கணக்கு பண்ண முடியாத அளவுக்கு வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு டிவைடண்டாக இப்படி வந்து பிரிஞ்சு ஒரு ஒரு வாக்காளர்கள் தொண்டர்களுடைய எண்ணிக்கை இருக்கும்போது நம்ம பாட்டுக்கிட்டு இஷ்டத்துக்கு பத்து கோடி பதினஞ்சு கோடி சரி ஆறு ரூபாய் சரி ஏழு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு விட்டோம்னா இது வந்து கொஞ்சமாச்சு ஐயா லாஜிக்கு. இப்போ எல்லார் கையிலையும் வந்து ஃபோன் வந்துருச்சுங்க. இது வந்து இதை கொஞ்சம் இது இதை மட்டுமாவது கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் அண்ணன் தாடி பாலாஜி அவர்கள் இப்போ ரீசெண்டாக வைஷ்ணவிக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து தெரியுது. தப்பு இல்லை, அவர் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ், டிவிகேவோட விர்ச்சுவல் வாரியர்ஸை வந்து ஒரு தலைவனுக்கு தொ தொண்டை வந்து தலைவலியாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயம் சொல்லியிருக்காரு. ரீசெண்டாக தளபதி vijay அவர்களோட ஃபோட்டோ பச்செல்லாம் குத்திருந்தாரு. ஓகே, ஒரு நாளைக்கு இப்போ ஒரு விமர்சனம் போயிட்டுருக்கு, ஒருவேளை தாடி பாலாஜி வந்து டிஎம்கேவுக்கு போகிறாரோ, அப்படின்னா அவர் பேசுறதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம சிஎம், ஏதோ நம்ம திமுக, நம்ம கட்சி, ஓகே, ஒரு சிஎம் வந்து உடல்நலம் இதுவாக இருக்கிறாரு, எல்லாமே ஓகே தான். அந்த விஷயத்தை வந்து நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். பட் வைஷ்ணவி விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ dmk ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி வந்து அண்ணன் தாடி பாலாஜி அவர்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறது கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. நடக்கிறதெல்லாம் பார்த்தா அண்ணன் வந்து dmk ல போய் ஜாயின் பண்ணிடுவாரோ அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஒரு இதெல்லாம் வந்து பேச்சு போயிட்டுருக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தாடி பாலாஜி அவர்கள் ரெண்டு எப்பவுமே வந்து மீட் பண்ணுவாங்க. அது மாதிரி ஃபோட்டோலாம் வந்தது. அதை பார்த்தா இன்னும் கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். எனிவே தாடி பாலாஜி அவர்கள் அதுதான் இப்போ சேர்ற சேர்றீங்க சேரல ஓகே. நிறைய ஃபேன்ஸு திமுகவில் கூட வந்து vijay அவர்களுக்கூட இதுவெல்லாம் வந்து பச்சை குத்தி இருப்பாங்க நிறைய பேர். அவங்க ஃபேன்ஸாகவும் இருப்பாங்க, இல்லை dmk ல வந்து கட்சி தொண்டர்களாகவும் இருப்பாங்க. சரி ஓகே, அது மாதிரி கூட வச்சுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். பட் அவர் பேசுகிறது எப்படின்னா, இங் இங்கே வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள், நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள், tvk விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் வந்து நியாயம்? அந்த பொண்ணு அவங்க பேசுனதுக்கு அவங்க ஏற்படுத்தின வினைக்கு தான் இங்கே வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஒருத்தர்கிட்ட போய் சொன்னீங்க அப்படின்னா தப்பு இல்லை. நீங்கள் dmk வா இல்லை tvkவா ஒன்றுமே வந்து ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்குது. நீங்கள் பேசுகிறது வந்து இப்போ ரீசெண்டாக பேசுகிறதெல்லாம் பார்த்தா நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, நீங்கள் dmk வா tvkவா ஃபஸ்ட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ எதுவோ நீங்கள் வந்து தளபதிக்கு ஒரு உண்மையான விசுவாசியாக இருப்பீங்க அப்படின்னு வந்து tvkலே தான் நீடிப்பீங்க அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அரசியலில் எது எந்த டைமில் எது வேணால் நடக்கும் அப்படின்னா, ஏன்னா தளபதி இப்போ வந்து பார்த்தோம்னா ஸ்ட்ராங்கான ஒரு அலைன்ஸை வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ tvk so wait பண்ணி பார்ப்போம் என்ன என்ன மாதிரியான அப்டேட் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து. இப்போ போகிற போக்கை பார்த்தா பண்ண தமிழ்நாட்டில் மொத்த மக்கள் தொகையே பத்து கோடிக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் பன்னெண்டு கோடி உறுப்பினர் வந்துடும் போல் இன்னும் ஒரு ஆறு மாதத்தில். கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணுங்கய்யா, ஒரு மிக தாழ்மையாக வந்து கேட்டுக்கிறோம். அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்டு வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.